வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். எல்லாம் உட்காருப்பா. என்ன ரெண்டு நாள் லீவெல்லாம் எப்படி போச்சு?
சூப்பரா போச்சியா.
அதுதான் லீவு மட்டும் கொஞ்சம் பிரகாசமா தெரியுதியா. சரி, ஆனது ஆகட்டும். தலைமை ஆசிரியர் அறிவிப்பு கொடுத்துட்டாரு, அடுத்த வாரம் முதல் இடை தேர்வுன்னு. இன்னைக்கு உங்களுக்கு தேர்வு சொல்லியிருந்தேனே, எல்லாம் தயாரா இருக்கீங்களா?
அருமையா படிச்சிட்டோயா.
ஆ, பெருமை மிகு பள்ளி மாணவன்றத உங்க செயல்ல நிரூபிக்கிறீங்கய்யா.
அறிவிப்பு. இயேசபை நிறுவனர் புனித இஞ்ஞாசியார் பெருவிழாவை முன்னிட்டு நமது பள்ளியில் நாடக போட்டி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. ஒரு வகுப்பிற்கு எட்டு பேர் கொண்ட ஒரு குழு மட்டுமே கலந்து கொள்ள முடியும். போட்டிகளில் கலந்து கொள்வீர், வெற்றி பெறுவீர், பரிசுகளை வெல்வீர்.
அறிவிப்பு மேல அறிவிப்பா வருது. யாராவது இதுல கலந்துக்கிட்டீங்களாயா?
இல்லையா.
தம்பி ஏன்பா கலந்துக்கல?
யா தோத்துருவோன்னு பயமா இருக்கியா, அதான்யா.
என்னையா தோத்துருவேன்னு உனக்கு பயம்? தம்பி முயற்சி தவறலாம், முயற்சிக்க தவறக்கூடாதியா, கலந்துக்கணும்யா.
ஐயா, ஸ்டேஜில் ஏறினாலே கை காலெல்லாம் நடுங்குதுயா.
என்னையா நடுங்குது உனக்கு? முன்ன பின்ன மேலே ஏறினாதானையா உனக்கு நடுங்காது. அதுக்கு தானே ஃபாதர் இவ்வளோ போட்டிகளை நடத்தி வராரு. எல்லாத்தையும் கலந்துக்கணும்ப்பா.
கலந்துக்கிறோய்யா.
தம்பி வீழ்வது தப்பு இல்லையா, வீழ்ந்து கொண்டே இருக்காதாயா தப்பு. எல்லா போட்டியிலும் கலந்துக்கோங்கய்யா. தம்பி இஞ்ஞாசியார் இருக்கார்ல, அவர் எடுத்துக்கோங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தார், போர்க்குணம் கொண்டவரா இருந்தார். இறுதியில மனம் மாறினாரு. எவ்வளவு பெரிய இயேசு சபையவே நிறுவி இருக்காரு. அவரை மாதிரி முயற்சி செய்ய வேணாமாயா?
சரிங்கய்யா, இந்த போட்டியில கலந்துக்கிறோம் ஐயா.
ஆ, கலந்து பரிசு பெற உங்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லா போட்டியிலையும் கலந்துக்கோங்க, சரியாயா?
ந- நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
நன்றி.
ஏ, நம்ம ஐயா இவ்வளோ சொல்லியிருக்காரா, நம்ம எப்படியாவது இந்த கலைவாரோட கலந்துக்கணும்டா.
ஏய் ஆமாண்டா, நம்மளும் இத்தனை நாள் வேஸ்ட் பண்ணிட்டோம்டா, இன்னைக்கு போய் கலந்துக்கலாம்டா.
ஆமாண்டா, கலந்துக்கலாம்டா.
ஆமாண்டா, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ முதல்ல நம்ம கலந்துக்குவோம்டா.
சரிடா, வாங்கடா போவோம்.
புனித இஞ்ஞாசியார் பெருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் நாடக போட்டி இதோ. பன்னிரெண்டாம் வகுப்பு டி மற்றும் இ பிரிவு மாணவர்களின் இந்தியராக இணைவோம்.
டேய், என்னடா அது?
என்னடா பண்ணி வச்சிருக்காங்க?
அது என்னடா மண்டையில கழட்டி போடுறாத.
டேய், என்னடா பண்றீங்க? எங்க மதத்தை இழிவுபடுத்துறீங்களா?
டேய், அது எங்க சாமிடா? நீங்க தான்டா எங்க மதத்தை இழிவு பண்றீங்க.
டேய், அது எங்க சாமிடா?
ஏய், எங்க மதத்தை யாரா இழிவுபடுத்துறது?
என்னப்பா சண்டை? ஏன் இவ்வளவு சத்தம்?
ஐயா, எங்க மதத்தையே இழிவுபடுத்துறாங்க ஐயா.
மதம் மதம்னு சொல்லி இந்த மண்ணில் இறந்த உயிர்கள் எல்லாம் போதும்பா. மனிதரை நல்வழிப்படுத்த தோன்றியதாயா இந்த மதமே. ஆனா இன்னைக்கு பல மனிதர்களை கொன்று குவிக்கும் களமா இருக்கியா. ஒற்றுமையாக்க வேண்டியவங்களே ஒவ்வொரு மதத்துக்கு ஒவ்வொரு கொடியை கொடுத்து நாட்டுல கொடுமையை நிகழ்த்துறாங்க. தேசிய கொடியேற்றி சுதந்திரம் வாங்கின இந்த நாட்டுல இன்னைக்கு தெருக்கு தெரு கொடியா பறக்கிறது போதும்பா. இனிமேலாவது மனுஷனா மாறுங்க. சாதாரண கல்லுல செஞ்ச சிலைக்காயா இவ்வளவு கலவரம்?
ஐயா, அது கல் இல்லையா, எங்க கடவுள்யா.
இது கடவுள் இல்லையா? எல்லா மதங்களும் சக மனிதரையும் சகோதரா நேசிச்சு பாரு, இதுதான் உண்மையான கடவுள். இனிமேலாவது நம்ம எந்த உணர்வுக்கும் அடிமை இல்லை என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்தணுயா. மனிதனால உருவாக்கப்பட்டதாயா இந்த மதங்கள். எல்லா மதமுமே மனிதத்தை தான் வலியுறுத்துது. ஓடும் உதிரத்தில் தேடி பார்த்தாலும் மதம் தெரியல என்றார் கவிமணி. ஆனால் இன்றைக்கு சிலர் மனங்களில் அதிகமான ஜாதி மத உணர்வுகள் மேலோங்கி இருப்பதால் தான் ஆணவ கொலைகள் அனுதினமும் அரங்கேறுதியா. இரு மனங்களுக்காக மதம் மாறி உலகத்துல ஏன் மதம் பெரிது ஏன் மதம் பெரிதுன்னு மாத்தட்டி சண்டை போட்டு இருக்கீங்களாயா? மதங்களை தாண்டி மனிதத்தை நேசிப்போம், மதங்களை தாண்டி மனிதத்தை நேசிப்போம். வேற்றுமைகளை கலைத்து இந்தியர் என்ற ஒற்றை வார்த்தைக்குள் இணைந்தே இருப்போம்யா. ஏன் அதை திரும்பி சொல்லுங்கய்யா. மதங்களை தாண்டி மனிதத்தை நேசிப்போம்,
மதங்களை தாண்டி மனிதத்தை நேசிப்போம்.
மதத்தை நேசிப்போம்,
வேற்றுமைகளை கலைத்து
வேற்றுமைகளை கலைத்து
வேற்றுமைகளை கலைத்து இந்தியர்
இந்தியர் என்ற ஒற்றை வார்த்தைக்குள்
இந்தியர் என்ற ஒற்றை வார்த்தைக்குள்
இந்தியர் என்ற ஒற்றை வார்த்தைக்குள் இணைந்தே
இணைந்தே இருப்போம்.
இணைந்தே இருப்போம்.
இருப்போம். ஐயா, இவ்வளவு நாளா என் மதம் பெருசு ஓ மதம் பெருசுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்பதான் புரியுது, மதத்தை விட மனிதநேயம் தான் முக்கியம்னு. மதம் மதம்னு இருந்த எங்க மதவெறியிலிருந்து அறியாம கண்ணை திறந்துட்டீங்க ஐயா.
இனிமே நமக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லை, எந்த வேறுபாடு கொடியும் தேவையில்லை.
இனிமே எந்த கொடியும் தேவையில்ல.
நமக்கு இந்த ஒரு கொடியே போதும். என்னடா சொல்றீங்க?
இதுவே நம்மளோட இதுவே எங்களோட அடையாளம்.
இந்தியரா இணைவோம், இணைந்தே சாதனை படைப்போம்.
நமது பள்ளியில் புனித இஞ்ஞாசியார் பெருவிழா நாடக போட்டியில் தனது அசத்தலான நடிப்பால் அரங்கத்தை அதிர வைத்து முதல் பரிசை தட்டிச் சென்றனர் பனிரெண்டாம் வகுப்பு டி மற்றும் இ பிரிவு மாணவர்கள். பரிசுகள் வழங்க நம் பள்ளியின் முன்னாள் மாணவர் பிரபல தொழிலதிபர் திரு கே எம் கே வளவன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
உங்க நாடகத்தை பார்த்தேன்ப்பா. மனி மதங்களை விட மனிதன் தான் பெருசுன்னு சொன்னீங்க பாருங்க, மிக அருமை, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நம்ம ஜெயிச்சிட்டோம்டா. இது ஐயாட்ட நம்ம போய் காமிப்போம்டா.
ஆமாண்டா, காமிக்கலாம்டா.
என்னப்பா என்னப்பா என்ன விஷயம்? என்னையா சொல்றீங்க? உங்களை நான் நான் என்னமோ நினைச்சேயா. பரவாயில்லையா, இந்த அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்களேயா. உங்களை வாழ்த்துறேன் ஐயா. ஏயா இவர் சொன்னார்ல யா, எங்களுக்கு பயமா இருக்குதுயா, பயமா இருக்குன்னு அந்த பெஞ்சிலேயே உட்காந்துருந்தா இந்த அளவுக்கு அவர் வந்திருப்பார் ஐயா. யோசிங்கய்யா, நீங்க முன்னுக்கு வரணும்னு தானேயா ஃபாதர் அவ்வளோ போட்டி நடத்துறாரு. எல்லா போட்டியிலையும் கலந்துக்கோங்க ஐயா, அதுதான் வேணும். கலந்துக்கிறீங்களா ஐயா? இனிமேலாவது வெற்றியோ தோல்வியோ ஐயா, அதை ஒதுக்கி வைங்க, போய் கலந்துக்கோங்க ஐயா.
கலந்துக்கிறோம் ஐயா.
கலந்து வாழ்த்துக்களையா. இந்த பரிசு மாதிரி இது மாதிரி பல பரிசு அள்ளுங்கய்யா நீங்க. வாழ்த்து, நன்றி.
சரிங்க ஐயா. Thank thank you.